அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இப்ப பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம் இந்த குரோதி வருடத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் குரோதி வருடத்துல என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது குரோதி வருடம்னா என்ன போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்க நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளும் தெரிஞ்சுக்கலாம் இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை எதிரி கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அழுது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவை மழை இல்லாமல் இருக்கும் இந்த சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாம விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துகிறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது அது இல்லாமல் வேறு என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குலதெய்வ கோயில்கள் கட்டுறது வழிபாடு அதிகரிக்கிறது அடுத்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கோயில்களை அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமைது குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்கள்ல முப்பத்தி எட்டாவது வருடமா குரோதி வருடம் இருக்குது இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் ராஜாவா இருக்காரு சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போறோம் சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம் குரோடைய குரோதி வருடத்தோட சிறப்புகள் எப்படி இருக்கு குரோதி வருடத்தோட ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் சிம்ம ராசியை பொறுத்தவரை சிம்ம ராசி அப்படின்னு எடுங்க ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சமாக இருக்கார் அதாவது இந்த வருடத்தோட தொடக்கத்துல ரொம்ப உச்சத்துல உங்கள் ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ரொம்ப உச்சத்துல இருக்கிறார் அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே குருவோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று இருக்கிறார் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லணும் தொழில் அமையாத சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் தொழில் அமைஞ்சிடும் நீண்ட நாளாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைச்சிரும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடைபடக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லைங்க இந்த காலகட்டத்தில் அரசியல் பிற துறையில் ஈடுபாடு கொண்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னாக்க பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சிம்மராசினியர்களை பொறுத்தளவில் உள்ள பார்த்தீங்கன்னா அரசியல் பதவி அரசியல் ஆதாயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த குரோதி வருட காலத்தில் கைகூடும் அதுவும் இந்த மாதத்தை பொறுத்தவரை குரு சூரியன் உச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பொதுஜன தொடர்புகளை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது விஐபிக்களோட சந்திப்புகள் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஆமா பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் அவங்க அடையலாம் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க வருமானம் அப்படிங்கிறது தொழில் வருமானம்ங்கிறது அதிகரிக்கக்கூடிய கட்டு தான் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும் அதே நேரத்துல ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை அதாவது பாக்கிய அதிக அவங்களோட பாக்கிய அதிபதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சேர்ந்திருக்கிறார் அதாவது ராசியோட பாக்ய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபட அதிபதி கூட சனி பகவான் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க தன் தாய் தந்தை உறவுகள் அப்படிங்கிறதுல விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது ஆமாம் ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லைங்க கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அதனால அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லணும் அடுத்து மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறாரு ராகுவோட சேர்ந்து உச்சம் பெற்று இருக்கிறால எடுத்த தொழில்கள் அனைத்துலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது ஸோ எடுத்த துறை எது இந்த துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கைகுடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் மற்ற வகையில் எல்லாமே வெரி குட்ங்க உங்களை ராசியை பொறுத்தவரையில் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இந்த தமிழ் மாத புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம் மகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது அது இல்லாமல் இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவங்க சொல்லுக்கு ஒரு மரியாதை செயலுக்கு ஒரு மரியாதை எவங்க பேச்சை இதுவரையும் கேட்காதவங்க இனிமேல் கேட்பாங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சித்திரை பதினெட்டாம் தேதி குறுப்பெயிற்சி வேறு வருதா அப்போ குறுப்பெயிற்சியோட தன்மைகளில் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட அதிகரிக்குது சொல்வன்மை சொல்றிகரி சொல்லு குடும்பத்தில் ஒரு வெற்றி குடும்பம் சார்ந்த ஒரு உறவுகள்ல கூடிய மரியாதைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்தோன்னா பூர நட்சத்திர அதிபதி உச்சத்துல இருக்காரு எட்டாம் இடத்துல உச்சமடைந்திருக்கிறார் ஆமாம் எட்டாம் இடத்துல உக்க உச்சமடைந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவோலை சேர்ந்தது வெளிநாடு பயணம் அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை சி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேங்கிங் செக்டார் இது சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் அது சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான மாதமாகவே இந்த மாதம் அமையுது உத்திர நட்சத்திர காலத்துக்கு அரசு அரசு சார்ந்த தொடர்புகள் வந்து அதிகமாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தில் அப்பாவோட சொத்து பத்துக்கள் ரொம்ப இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்து வந்த சிக்கல்கள் தீரும் தீர்ந்து முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது வெளிநாடு வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம் அந்த வகையில் சிறப்பாகவே இருக்குது சிம்மராசினியர்களை பொறுத்தளவில் இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களோடவே அமைகிறது அப்படின்னு சொன்னோம் கோதி வருட வாழ்த்துக்கள்